அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு பிரளய காலேஸ்வரர் திருக்கோயில் பற்றியதாகும். இந்த பதிவில் திருக்கோயிலோட தல புராணம், வரலாற்று சிறப்புகள் மற்றும் வழிபாட்டிற்குரிய சிறப்பு தெய்வங்கள் பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது தேவாரம் பாடப்பெற்ற 276 தலங்களில் 216வது தலமாகும். நடுநாட்டு தலங்களில் இரண்டாவது தலம் என்ற சிறப்புக்குரியது. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் இருவரும் இந்த தலத்தில் பதிகம் பாடியுள்ளனர். இந்த கோயில் முற்கால சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த தலத்தோட வரலாற்று பெயர்கள் சௌந்தரிய சோழபுரம், திருக்கடந்தை, பார்வதிபுரம், புஷ்பவனம் மற்றும் தயரசபதி. தலத்து இறைவன் பெயர் சுடற்கொழுந்தீசர் பிரளய காலேஸ்வரர், இறைவி ஆமோதனம்மாள், கடந்தை நாயகி, அழகிய காதலி என்று அழைக்கப்படுகின்றார். தலமரம் செண்பக மரம். இந்த கோயிலில் மொத்தம் 5 தீர்த்தம் இருக்குது. கபிலை தீர்த்தம்ன்றது கோயிலுக்கு மேற்கு பகுதியில் இருக்குது. இது காமதேனு சிவபூஜை செய்யும்போது வழிந்தோடிய பால் நிரம்பி குளமாக மாறுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்வதி தீர்த்தம். இது கோயிலுக்கு முன்பகுதியில் கீழ் திசையில் இதற்கு இருக்குது. இதுக்கு பரமானந்த தீர்த்தம் அப்படின்னும் ஒரு பேர் இருக்குது. அடுத்தது முக்குளம். இது ஊரோட வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது இந்திர தீர்த்தம் ஊரின் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஐந்தாவதாக வெள்ளாறு. இது ஒரு ஆறு. இந்த ஆற்றுல ஆண்டுதோறும் தீர்த்தவாரி ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. தேவகன்னியர் அதாவது பெண், காமதேனு பசு அதாவது ஆ, வெள்ளை யானை அதாவது கடம் வழிபட்டதால் இந்த தலத்திற்கு பெண்ணாகடம் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒரு முறை தேவலோகத்தில் சிவபூஜை செய்வதற்கு இந்திரனுக்கு பூக்கள் தேவைப்படுகின்றது. அதனால் தேவகன்னியர் 2 பேரை பூலோகத்துக்கு அனுப்பி பூக்களை பறிச்சுட்டு வர சொல்கிறாங்க. பூமிக்கு வந்த கன்னியர்கள் ஒரு நந்தவனத்தில் பூக்கள் இருக்கிறத பார்த்து அதை பறிக்கிறதுக்காக போகிறாங்க. அதுதான் இந்த பெண்ணாகடம் திருக்கோயிலில் அமைந்துள்ள நந்தவனம். அங்கிருந்த சிவலிங்கத்தை பார்த்ததும் அவங்களுக்கு பக்தியால் ஈர்க்கப்பட்டு அவங்க பறித்த பூக்களை வச்சு அவருக்கு சிவனுக்கு பூஜை செய்து அங்கேயே தங்கிடுறாங்க. தேவகன்னியர் திரும்பாததால் அவர்களை அழைத்து வர காமதேனு பசுவை இந்திரன் அனுப்பினார். அது பூலோகம் வந்ததும் கன்னியர் செய்யும் பூஜையைக் கண்டு தானும் அவர்களுடன் சேர்ந்து ஈசனுக்கு பால் அபிஷேகம் செய்து அங்கேயே தங்கிவிட்டது. காமதேனுவும் திரும்பி வராததால் குழப்பமடைந்த இந்திரன் தன் வெள்ளை யானையை அனுப்பி வைத்தான். ஐராவதமும் பூமியில் இவர்கள் செய்யும் பூஜையை பார்த்துவிட்டு தானும் தன் பங்கிற்கு திறந்த வெளியில் இருந்த சிவலிங்கத்தை மறைத்து நின்று வெயில் படாமல் பார்த்து கொண்டது.
பொறுமையிழந்த இந்திரன் தானே பூமிக்கு வந்து தன்னால் அனுப்பப்பட்டவர்கள் சிவபூஜை செய்வதைக் கண்டான். தானும் சிவபெருமானை இங்கு வழிபட்டு அருள் பெற்று அனைவருடனும் தேவலோகம் சென்றான். எனவே இந்த தலம் பெண்ணாகடம் ஆனது. அனைத்து சிவாலயங்களிலும் நந்தியம்பெருமான் சிவனை நோக்கி அமர்ந்திருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் வெளிவாசலை நோக்கி இருக்கின்றார். ஒரு சமயம் பிரளயம் ஏற்பட்டது. வெள்ளம் பெருக்கெடுத்து உயிர்களையும் உடைமைகளையும் அழித்து வந்தது. ஆனால் வெள்ளாற்றிற்கும் தென்பெண்ணை ஆற்றிற்கும் இடைப்பட்ட நடுநாட்டில் மட்டும் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை. இதற்கு அங்குள்ள இறைவனே காரணம் என்பதை தேவர்களும் முனிவர்களும் உணர்ந்து இந்த தலத்து இறைவனிடம் மக்களை காத்தருள வேண்டி நின்றனர். அதற்கு இறைவன் பிரளயத்தை தடுக்குமாறு நந்திதேவருக்கு ஆணையிட்டார். சிவனை நோக்கி அமர்ந்திருந்த நந்தி பெருமான் உடனே திரும்பி வாசலை நோக்கி அமர்ந்து ஊழி வெள்ளத்தை தன் வாயால் உறிஞ்சி உலகை காத்தருளினார். எனவே இந்த தலத்து இறைவன் பிரளய காலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் ஒரு சிறப்பாக அப்பரின் தோளில் இலச்சினையை இத்தலத்து இறைவனே பொறித்ததாக வரலாறு கூறுகின்றது. சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாறிய திருநாவுக்கரசர், சமணருடன் வாழ்ந்த இந்த உடலோடு நான் எப்படி உயிர் வாழ்வேன்? இந்த உடலை நான் ஏற்கும் பொருட்டு என் தோள்களில் உமது இலச்சினையை பொறித்தருள வேண்டும் என்று இந்த தலத்து இறைவனிடம் வேண்டி நின்றார். அதற்கு இசைந்த இறைவன் அப்பரின் தோள்களில் சூலம், இடபம் ஆகிய குறிகளை பொறித்தார் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. ஆலய அமைப்பு கிழக்கு நோக்கி எளிய நுழைவாயிலை கொண்ட ஆலயம். வாயிலின் மேலே சுதை சிற்பங்கள் இருக்கின்றன. உள்ளே நுழைந்ததும் குடைவரை விநாயகர் அமர்ந்துள்ளார். அடுத்து கிழக்கு நோக்கிய அபூர்வ நந்தி உள்ளது. எதிரில் 5 நிலை ராஜகோபுரம் அழகுடன் அமைந்திருக்கின்றது. கோபுரத்தின் எதிரில் அழகான துவஜஸ்தம்பம் அமைந்துள்ளது. உள்ளே நுழையும் பொழுது கோபுரத்தின் வலதுபுறம் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. தனி கோபுரத்துடன் அமைந்திருக்கின்றது. வலதுபுறம் கோசாலை மிக சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. ராஜகோபுரத்தை கடந்ததும் சுவாமியை நோக்கியபடி உள்புறமாக கலிக்கம்பர், மெய்கண்டார் சன்னதிகள் இருக்கின்றன. அதன் அருகிலேயே நடராஜர் சன்னதியும் காணப்படுகின்றது. எதிர் திசையில் பலிபீடம், கொடிமரம், கிழக்கு நோக்கிய பிரதோஷ நந்திதேவர் காட்சி தருகின்றனர். பிரளய காலேஸ்வரர் சன்னதி உள்புறம் அமைந்திருக்கின்றது. இவர் எண்பட்டை வடிவில் சதுர வடிவ ஆவுடையாரில் பிரம்மாண்ட கோலத்தில் காட்சி தருகின்றார். இவர் ஒரு சுயம்புலிங்கம். கர்ப்ப கிரகத்தின் முன்வாயில் தவிர ஏனைய 3 புறங்களிலும் இறைவனை கண்டு வணங்குமாறு ஜன்னல்கள், பலகணிகள் அமைந்திருப்பது சிறப்புக்குரிய. கருவறை சுற்றில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிச்சாடனர், சண்டேஸ்வரர், துர்க்கை ஆகியோர் அமைந்திருக்கின்றனர். இது தவிர தனி துர்க்கை அம்மன் சன்னதியும் கூடுதலாக இருக்கின்றது.
ஆலய பிரகாரத்தில் கோடி விநாயகர், நால்வர், சந்தனக்குறவர்களான மெய்கண்டார், மறைஞான சம்பந்தர் மற்றும் கலிக்கம்பர், சேக்கிழார், தண்டபாணி ஆகியோர் திருவுருவங்கள் அமைந்திருக்கின்றன. உற்சவமூர்த்தி மண்டபம், சப்தகன்னியர், நாகங்கள், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், கஜலட்சுமி சன்னதிகளும் நடராஜர் சபைக்கு பின்புறமும் பைரவர் மற்றும் சூரிய பகவான் சன்னதிகளும் இருக்கின்றன. மேலும் 63 ஒருவரான கலிக்கம்பர் அவதரித்த தலம் இது. வணிகர் குலத்தில் தோன்றிய இவர் தன் இல்லம் நாடி வரும் சிவனடியார்களுக்கு பாத பூஜை, அன்னம் பாலிப்பு ஆகியவற்றை செய்து வழிபடுவது வழக்கம். ஒரு சமயம் அவ்வாறு வந்த சிவனடியார்களில் தன் வீட்டில் பணிபுரிந்தவரும் இருந்ததால் அவரின் பாதத்திற்கு நீர் வார்க்க தயங்கினார் கலிக்கம்பர் மனைவி. சிவனடியார் என்பதையே சிந்தையில் கொண்ட கலிக்கம்பர் இதனால் கோபம் கொண்டு மனைவியின் கையை துண்டித்தார். கலிக்கம்பரின் தீவிர பக்தியை மெச்சிய ஈசன் அவரது மனைவிக்கு இழந்த கையை மீண்டும் வழங்கி இருவருக்கும் கைலை பேறு தந்தருளினார். இவர் வாழ்ந்த இடத்தில் தனி கோயில் ஒன்று ஆலயத்தின் அருகே கிழக்கு ராஜ வீதியில் அமைந்திருக்கின்றது. மேலும் 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மெய்கண்ட தேவர் அவதரித்த தலமும் இதுவே ஆகும். இந்த கோயிலின் மூலவர் இருக்கும் கர்ப்பகிரகம் யானையின் பின்புறம், அதாவது வடமொழியில் கஜபிருஷ்டம் போன்ற வடிவில் அமைந்துள்ளது. மேலும் இந்த அமைப்பு தூங்கானை மாடம் என்றும் தமிழில் அழைக்கப்படுகின்றது. கோயிலின் கருவறையின் மேல் அமைந்துள்ள கதபிருஷ்ட விமானத்தில் தல வரலாற்று சிற்பங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. அதன் வடிவத்தினை நாள்தோறும் பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு எழிலுற கருவறை விமானம் காட்சியளிக்கின்றது. மூலஸ்தானத்திற்கு வடக்கு பக்கம் கட்டுமலை மேல் சுமார் 30 மீட்டர் உயரத்தில் சௌந்தரேஸ்வரர் சன்னதி தனி கோபுரத்துடன் கூடிய கோயிலாக இருக்கின்றது. இந்த தலத்திற்கு அருகில் உள்ள சவுந்தர சோழபுரம் என்னும் ஊரில் வாழ்ந்து வந்த சவுந்தரவல்லி என்னும் தேவரடியார் பண்டம் மாற்ற இந்த தலத்திற்கு வரும்பொழுது கடைவீதியிலிருந்தே வழிபடுவதற்கு ஏற்ப இந்த கோயில் கட்டப்பட்டதென்று ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. இப்பொழுதும் ஆலயத்தின் வெளியிலிருந்தே இறைவனை தரிசிக்கலாம். ஆலயத்தின் முன்புறம் உள்ள எளிய நுழைவாயில் நுழைந்ததும் ராஜகோபுரத்திற்கு முன்பாகவே இடதுபுறம் 2 டைல்ஸ் பதித்து அடையாளம் செய்துள்ளார்கள். அங்கிருந்து பார்த்தால் தரிசனம் கிடைக்கும். சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு எதிரே வடக்கு பிரகாரத்தில் எளிய நுழைவாயில் மூலம் அழகிய காதலி அம்மன் ஆலயத்தை அடையலாம். மாடக்கோயிலின் இடதுபுறம் வழியாகவும் ஆலயத்திற்குள் செல்லலாம். பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் இதனை கடந்ததும் துவாரபாலகிகள் இருவர் காட்சி தர கருவறையின் உள்ளே எழிலான கோலத்தில் அன்னை காட்சி தருகிறாள். ஆமோத நம்மால், கடைந்த நாயகி என்ற வேறு பெயர்களும் அன்னைக்கு இருக்கின்றது.
ஆலயத்தின் மேற்கூரை முழுவதும் வண்ண ஓவியங்கள் அழகுற வரையப்பட்டுள்ளன. இந்த திருக்கோயிலின் கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்களே இதன் பழமைக்கு சாட்சியாக இருக்கின்றது. இது படிம பாறைகளால் ஆனது. ஃபாசில்ஸ் எனப்படும் பழைய படிமங்கள், உயிர் படிமங்கள் இருப்பதாக அறியப்படுகிறது. இது ஒரு பரிகார தலமாகும். குறிப்பாக கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களும் வழிபடுகின்றனர். நாடி ஜோதிடத்தில் பரிகார தலமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கோயில் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதற்கு செல்லும் வழி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்திலிருந்து திட்டக்குடி செல்லும் வழியில் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் பெண்ணாடம் உள்ளது. பேருந்து நிலையத்தின் அருகிலேயே திருக்கோயில் அமைந்துள்ளது. திருக்கோவிலுக்கு செல்ல அருகிலுள்ள ரயில் நிலையங்கள் விருத்தாச்சலம் மற்றும் பெண்ணாடம், அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி மற்றும் சென்னை. சித்திரை மாதத்தில் 12 நாட்கள் பிரம்மோற்சவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர மகா சிவராத்திரி, திருவாதிரை மற்றும் பிரதோஷமும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த தலத்திற்கு அருகில் உள்ள இதர பாடல் பெற்ற தலங்கள் விருத்தாசலம் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோயில் மற்றும் இந்த தலத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் கோவில், ராஜேந்திரப்பட்டினம் சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ராஜேந்திரப்பட்டினம், இதன் பழைய பெயர் திரு எருக்கத்தம்புலியூர், திருநீலகண்டேஸ்வரர் கோவில் ஆகியவை மிகவும் பிரசித்தமான பாடல் பெற்ற தலங்களாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.